Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டான kooni meen Poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூனி மீனை நல்லா க்ளீன் பண்ணி கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து வச்சுருக்கேன். கூனி மீன் ரொம்ப பொடியாக இருக்கிறதால நிறைய மணல் இருக்கும். க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. பைப்பில் காட்டி அலசி எடுத்திங்கன்னா ஈஸியாக அலச வந்துடும். அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி எடுத்துக்கலாம். சில சமயங்களில் கூனி மீனில் நீள நீளமாக மீச முடி மாதிரி இருக்கும். தண்ணியில் போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குச்சியால் கலந்து எடுத்திங்கன்னா இப்படி எடுக்கும்போது வந்துடும். நான் ஏற்கனவே மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிம்பிளாக ஒரு தேங்காய் மசாலா ரெடி பண்ணிடலாம். முக்கால் கப்லேருந்து ஒரு கப் துருவின தேங்காய், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு பல் பூண்டு, அரை டீஸ்பூன் ஜீரகம் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்டி சூடானதும் ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு மிளகாய் வத்தல். கடுகு உடஞ்சதும் நாலஞ்சு சின்ன வெங்காயம் சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும், பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கூனி மீன் சேர்த்துடலாம். இதோடவே ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கை இலை. முருங்கை இலை சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கை இலை சேர்க்காம கூட செய்யலாம். முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூனி மீன்லேயே நிறைய தண்ணி விட்டு வரும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, இருந்தாலும் தண்ணி விட்டு வந்திருக்கு. இனி இதில் கால் கப்லேருந்து அரை கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை ஓரளவு சுருங்கி வந்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உப்பு அளவுகள் சரியாக இருக்கும். தேவையான அளவு பொடி உப்பு. தீ அதிகமான தீ அல்லது மிதமான தீயில வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையும் கூனி மீனும் நல்லா வெந்து வரணும். கரண்டியோட பின்பக்கம் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியோட பின்பக்கம் வச்சு கலந்து விடும்போது முருங்கைக்கீரை நல்லா உதிரி உதிரியாக வரும். முருங்கைக்கீரை பொரியல் பண்ணும்போதும் இதே டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்து வந்திருக்கு. இனி இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூனி மீனும் முருங்கைக்கீரையும் நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. நல்ல வாசனையாக இருக்குது. சாதத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே சாப்பிட்றலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே கூனி கருவாடு குழம்பு வீடியோ நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோ இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க, லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெல்லாஸ் ஹோம் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.